வணக்கம் அன்பு நண்பர்களே, வேதாகம ஆச்சரியங்கள் எனும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் ஈடிணையற்ற நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். நம்ம ஒவ்வொரு நாளுமே வேதாகமத்தில் உள்ள ஆச்சரியமான பாடத்தை படிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கும் நம்ம வேதாகமத்திலிருந்து ஒரு ஆச்சரியமான பாடத்தை படிக்க போகிறோம். நம்மோடு சிறப்பு விருந்தினராக சகோதரர் Peter Madhavan அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வாங்க, அவரை நாம் வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். சகோதரரே, இந்த நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து என்ன ஒரு ஆச்சரியமான பாடத்தை நாம் படிக்க போகிறோம்?
வேதாகம ஆச்சரியங்கள்ல ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ள ஆச்சரியங்களை குறித்து நாம் பார்த்து வருகிறோம், படித்து வருகிறோம்.
ஆமாம்.
ஆஹ் இன்றைக்கு விசேஷமா ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ள தூண்கள் என்ற தலைப்பின் கீழாக நாம பார்க்க போறோம் பிரதர்.
ம் தூண்கள் அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு சட்டுன்னு ஒரு கேள்வி வருது. அந்த ஆசரிப்பு கூடாரத்தில் எத்தனை தூண்கள் இருந்துச்சு மாதவன்?
ஆஹ் முதல்ல வெளிப்புறத்தில் உள்ள தூண்களை பற்றி நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த வெளிப்புறத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வடக்கு பக்கம் இருபது தூண்கள் இருந்தது, ஆஹ் தெற்கு பக்கம் இருபது தூண்கள் இருந்தது, மேற்கு பக்கம் பத்து தூண்கள் இருந்தது, கிழக்கு பக்கம் பத்து தூண்கள் இருந்தது.
சரி. ம். சரி.
Twenty plus twenty plus ten plus ten மொத்தம் எவ்வளோ வருது?
ஓகே, அறுபது தூண்கள்.
அறுபது தூண்கள் வந்து சுற்றிலும் இருந்த தூண்களாக இருந்தது.
ம். சரி மாதவன், நீங்கள் இந்த அறுபது தூண்கள் இருந்துச்சுன்னு சொல்கிறீங்க. இதற்கான ஒரு வேதாகமத்தின் வசனத்தை கொஞ்சம் சொன்னீங்கன்னா நேயர்கள் அதை எடுத்து வாசிப்பதற்கு அவங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும்.
யாத்திராகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் பத்து முதல் பதினாறு வரைக்கும் வாசிச்சாங்கன்னா இந்த அறுபது தூண்களை அவங்களும் அடிஷன் பண்ணி பார்த்துக்கலாம்.
ம். சரி
அறுபது தூண்கள் சுற்றிலும் இருப்பதை பார்க்க முடியும்.
சரி மாதவன், இப்போ வெளியில வந்து அறுபது தூண்கள் இருக்குன்னு சொன்னீங்க. ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ள எதுவும் தூண்கள் இருக்குமா?
ஆமா, கட்டாயமா.
ம்.
பிரகாரத்திலிருந்து பரிசுத்த ஸ்தலத்துக்கு உள்ளாக போகும்போதே ஐந்து தூண்கள் வைக்கப்பட்டிருக்கும்.
சரி. ம்.
பிற்பாடு பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கு போகும்போது நான்கு தூண்கள் வைக்கப்பட்டிருக்கும்.
சரி. சரி.
ஐந்து தூண்கள், அதற்கு பிற்பாடு நான்கு தூண்கள்.
சரி.
இந்த ரெண்டு காரியத்தையும் குறிக்கக்கூடிய வேதாகம வசனத்தை நான் வாசிக்கிறேன்.
ம். ஓகே.
அப்ப நமக்கு மிகவும் தெளிவாக புரிந்து கொள்ளலாம்.
ம்.
வாசிக்கட்டுமா?
நிச்சயமா.
யாத்திராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வாக்கியம். அந்த தொங்கு திரைக்கு சீத்திம் மரத்தால் ஐந்து தூண்களை செய்து அவைகளை பொன் தகட்டால் மூடி அவைகளுக்கு பொன் கொக்கிகளை உண்டாக்கி அவைகளுக்கு ஐந்து வெண்கல பாதங்களை வார்ப்பிக்க கடவாய். யாத்திராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வாக்கியம். சீத்திம் மரத்தினால் செய்து பொன் தகட்டால் மூடப்பட்ட நாலு தூண்களிலே அதை தொங்கவிடு. அந்த தூண்கள் நாலு வெள்ளி பாதங்கள் மேல் நிற்கவும் அவைகளின் கொக்கிகள் பொன்னினால் செய்யப்படவும் வேண்டும். இந்த வசனம் நம்ம படிக்கும்போது தெளிவாக தெரிந்து கொண்டோம்.
சரி. ஆமா.
ஐந்து தூண்கள் பரிசுத்த ஸ்தலத்தின் நுழைவு வாசலில் இருப்பதை பார்க்க முடிகிறது.
ம். ஆமா. ஆமா, ஆமா.
நான்கு தூண்கள் மகா பரிசுத்த ஸ்தலத்தின் முன்பதாக இருப்பதை பார்க்க முடிகிறது.
ம். சரி.
அப்ப ஆசரிப்பு கூடாரத்தில் ஐந்து பிளஸ் நான்கு எத்தனை வருது?
ம். ம். ஒன்பது தூண்கள்.
ஒன்பது தூண்கள்.
ஆமா.
இப்ப வெளியில எத்தனை தூண்கள் நம்ம பார்த்தோம்?
அறுபது தூண்கள் பார்த்தோம்.
இப்போ அறுபது பிளஸ் ஒன்பது எவ்வளவு வருது?
மொத்தம் அறுபத்தி ஒன்பது தூண்கள் ஆசரிப்பு கூடாரத்துல பார்க்கிறோம்.
சூப்பரா சொன்னீங்க.
ஆமா.
அறுபத்தி ஒன்பது தூண்கள் ஆசரிப்பு கூடாரத்தில் இருக்கிறது.
ஆ, மதவன், ஆ, ஆண்டவர் என்ன ஒரு காரியம் வைத்திருந்தாலும் அதுக்கு பின்பதாக ஒரு ஆவிக்குரிய பாடம் வச்சிருப்பாங்க. இந்த தூண்கள்ல இருந்து வேதாகமம் நமக்கு என்ன ஒரு ஆவிக்குரிய பாடத்தை சொல்லுது?
வேதாகமத்தில் இந்த தூண்களை பற்றின பல ஆவிக்குரிய பாடம் இருப்பதை பார்க்க முடிகிறது.
சரி.
தூண்கள் எதை குறிக்கிறது அப்படிங்கிறத அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய எழுத்துக்களில் குறிப்பிடுகிறார்.
ம்.
அங்கு போய் நம்ம படிச்சோம்னா தூண் என்பது எதை குறிக்கிறது என்பதை நாம் முதலாவதாக படித்து விடலாம்.
சரி. ம்.
பிற்பாடு அதில் உள்ள ஆவிக்குரிய காரியங்களையும் தெரிந்து கொள்ளலாம். நான் அந்த வசனத்தை வாசிக்கட்டுமா?
நிச்சயமா.
ஒன்னு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வாக்கியம். தாமதிப்பேன் ஆகில் தேவனுடைய வீட்டிலே நடக்க வேண்டிய வகையை நீ அறியும்படி இவைகளை உனக்கு எழுதுகிறேன். தேவனுடைய வீடு ஜீவனுள்ள தேவனுடைய சபையாய் சத்தியத்துக்கு தூணும் ஆதாரமுமாய் இருக்கிறது. இந்த வசனத்திலிருந்து நம்ம பார்க்கும்போது தேவனுடைய திருச்சபையில் எது தூணாக இருக்கும் அப்படின்னா சத்தியம்தான் தூணாகவும் அஸ்திபாரமாகவும் இருக்கும் என்பதை அப்போஸ்தலனாகிய பவுல் குறிப்பிடுகிறார்.
ம். ஆமென்.
அதிலிருந்து நாம தூண்கள் என்பது சத்தியத்தை குறிக்கிறது என்பதை வைத்துக் கொள்ளலாம்.
ம். ம்.
இப்போ சத்தியத்தை புரிந்து கொள்ள நான் ஒரு காரியத்தை நான் கேட்க போகிறேன்.
சரி.
நீங்க தான் பதில் சொல்ல போறீங்க.
ம். கண்டிப்பா.
யார் தன்னை சத்தியம் என்று சுவிசேஷ புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கிறாங்க?
இயேசு கிறிஸ்து சொல்றாங்க, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன்ட்டு சொல்றாங்க.
அழகா சொன்னீங்க. அப்ப தூண்கள் என்பது இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது, சத்தியத்தை குறிக்கிறது என்பதை பார்க்கிறோம்.
சரி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே சத்தியமாய் இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்றோம். அப்போ ஒரு திருச்சபையின் தூணாக இருக்கக்கூடிய நபர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எந்த திருச்சபை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தூணாக வைத்திருக்கிறதோ, எந்த திருச்சபை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சத்தியத்தை தூணாக வைத்திருக்கிறதோ, அந்த திருச்சபை தான் நித்தியத்துக்கு நிலைத்து நிற்கும். அதுவே தேவனுடைய திருச்சபை என்பதை நம்மால் தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது.
சரி.
இப்போ இன்னும் ஆழமான சில விஷயங்களை நம்ம தெரிந்து கொள்ளலாம்.
சரி.
ஆசரிப்பு கூடாரத்துல பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிரகாரத்திலிருந்து பரிசுத்த ஸ்தலத்திற்கு உள்ளாக போகும்போது கரெக்டா ஐந்து தூண்கள் இருக்கிறது.
ம். சரி.
இந்த பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளாக போகும்போது சரியாக நான்கு தூண்கள் இருக்கிறது.
சரி.
எதற்காக பரிசுத்த ஸ்தலத்தின் அந்த நுழைவு வாசலில் ஐந்து தூண்கள் இருக்கிறது? எதற்காக மகா பரிசுத்த ஸ்தலத்திற்கு முன் நான்கு தூண்கள் இருக்கிறது என்பதை நாம் சிந்திக்க போகிறோம். தூண்கள் என்பது சத்தியத்தை குறிக்கிறது என்பதை நாம் முதலாவதாக பார்த்துட்டோம்.
ஆமா.
இந்த பரிசுத்த ஸ்தலத்தின் நுழைவு வாசலில் இருக்கக்கூடிய ஐந்து தூண்கள் எதை குறிக்கிறது என்றால் ஐந்து ஆகமங்களை குறிக்கிறது.
ம். சரி. ம்.
ஆதியாகமம், யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம்.
ம். சரி.
ஏன் இந்த ஐந்து ஆகமங்களை அந்த ஐந்து தூண்கள் குறிக்கிறதுன்னு நான் சொல்றேன் அப்படின்னா, பழைய ஏற்பாட்டு புத்தகம் இந்த ஐந்து புத்தகத்தை அஸ்திபாரமாகவும் தூணாகவும் வைத்துத்தான் எழுதப்பட்டு இருப்பதை பார்க்க முடிகிறது.
ம். சரி. ம். ம். சரி.
இந்த ஐந்து ஆகமத்தை எபிரேய வார்த்தையில டோரா அப்படின்னு அழைப்பாங்க.
ம். சரி.
அப்படி என்றால் சட்ட புத்தகம் என்று அர்த்தம்.
ம்.
அப்ப இந்த ஐந்து புத்தகத்தில் தான் ஆண்டவருடைய அனைத்து சடங்காச்சார திட்டங்கள் இருந்தது, ரட்சிப்பின் திட்டங்கள் இருந்தது, லேவியரின் திட்டம் இருந்தது, பத்து கட்டளைகள் இருந்தது, எல்லாமே அந்த ஐந்து புத்தகத்திற்குள்ளாகத்தான் இருந்தது.
ம். சரி. ம். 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 சரி.
அப்ப மற்ற புத்தகங்கள்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது சட்ட புத்தகம், வேத புத்தகம்.
ம். சரி.
அதற்கு பிற்பாடு வந்த எல்லா புத்தகமும் சாட்சியின் ஆகமங்களாக இருந்தது.
சரி.
அது என்ன சாட்சியின் ஆகமம் அப்படின்னா, ஆண்டவர் ஒரு மனிதனை ஆசீர்வதிக்கும் போது அந்த மனிதன் எவ்விதமாக வாழ்கிறான் என்பதையும், ஆண்டவருடைய வார்த்தையை மீறி ஒரு மனிதன் செயல்படும் போது எவ்விதமாக அவனுடைய வாழ்க்கை கோரமாக செல்கிறது என்பதையும் சாட்சியாக பதிவு செய்யப்பட்டதுதான் மீதமுள்ள எல்லா புத்தகங்களுமாய் இருக்கிறது.
ம். சரி.
அதனால முதல் ஐந்து புத்தகத்தை சட்ட புத்தகம், டோரா என்று அழைப்பார்கள்.
ம்.
அதுவே தூணும் அஸ்திபாரமாகவும் இருக்கிறது.
சரி.
மீத புத்தகங்கள் சாட்சி ஆகமங்கள்.
ம்.
இந்த வார்த்தையின்படி வாழாததினால் ஏற்பட்ட நிகழ்வை பார்க்க முடிகிறது.
சரி. ம்.
இதைத்தான் ஏசாயா எட்டாம் அதிகாரம் இருபதாம் வாக்கியத்துல சொல்லும்போது, வேதத்தையும் சாட்சி ஆகமத்தையும் கவனித்து பாருங்கள் என்று சொல்லுவார்.
ம். சரி.
அதிலே குறிப்பிட்ட வேதம் என்பது முதல் ஐந்து ஆகமங்கள், சாட்சி ஆகமங்கள் என்பது மீதமுள்ள பிற சாட்சி கொடுக்கக்கூடிய ஆகமங்களாக புத்தகங்களாக இருக்கிறது.
ம். சரி. ம்.
அப்ப பரிசுத்த ஸ்தலத்தின் நுழைவு வாசலில் இருக்கக்கூடிய அந்த ஐந்து தூண்கள் ஐந்து ஆகமங்களை குறிக்கிறது.
ம். சரி.
அதுதான் பரிசுத்த ஸ்தலத்தின் நுழைவு வாசலில் இருக்கக்கூடிய அந்த ஐந்து தூண்கள் ஐந்து ஆகமங்களை குறிக்கிறது என்பதை பார்க்கிறோம்.
சரி. அதான் எனக்கு இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு சந்தேகம் வருது. இந்த ஐந்து பில்லர் அப்படின்னு சொன்னீங்கல்ல, ஐந்து தூண்கள், இது வந்து அந்த ஐந்து ஆகமங்கள் பத்தி நீ சொன்னீங்க. அப்போ மகா பரிசுத்த ஸ்தலத்துல நான்கு தூண்கள் இருக்குல்ல, அப்ப அதை எதை குறிக்குது?
ரொம்ப அழகா கேட்டீங்க. மகா பரிசுத்த ஸ்தலத்திற்கு முன்பாக இருக்கக்கூடிய அந்த நான்கு தூண்கள் புதிய ஏற்பாட்டின்
சரி.
ம்.
நான்கு சுவிசேஷ புத்தகங்களை குறிக்குது.
சரி.
ஏன்னா இந்த நான்கு சுவிசேஷ புத்தகங்கள் புதிய ஏற்பாட்டின் சத்தியமும் ஆதாரமுமான புத்தகங்கள்.
ம். சரி.
அப்ப மற்ற புத்தகங்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் எவ்விதமாக வாழ்ந்தார்கள், எவ்விதமாக துன்பம் அடைந்தார்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாமல் யாரெல்லாம் நிராகரித்தார்கள் என்று இந்த சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டவர்களை பற்றியும் ஏற்றுக்கொள்ளாதவர்களை பற்றின ஒரு சாட்சியின் ஆகமங்களை தான் மீத புத்தகத்தில் நாம் பார்க்கிறோம்.
ம். சரி. சரி.
அப்போ புதிய ஏற்பாட்டில் உள்ள அஸ்திபாரமும் தூணுமாக இருக்கக்கூடியது நான்கு சுவிசேஷ புத்தகம் என்பதை அழகாகவும் தெளிவாகவும் பார்க்க முடிகிறது.
ம். சரி. சரி.
இதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா தூணோட இன்னொரு விஷயமும் ஒப்பிடப்படுவதை பார்க்க முடிகிறது.
சரி.
அது அப்போஸ்தலனாகிய பவுல் தான் குறிப்பிடுகிறார்.
ம்.
ஏற்கனவே சத்தியம்தான் தூண் என்பதை ஒப்பிடுவதை பார்க்க முடியுது.
ஆமா. ஆமா.
இன்னொரு வேத வசனத்துல தூணோடு இன்னொரு காரியத்தையும் ஒப்பிடுறாங்க.
சரி.
அந்த வேத வாக்கியத்தை வாசிக்கலாமா?
நிச்சயமா.
கலாத்தியர் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வாக்கியம். எனக்கு அளிக்கப்பட்ட கிருபையை அறிந்தபோது தூண்களாக எண்ணப்பட்ட யாக்கோபும் கேபாவும் யோவானும் தாங்கள் விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கும் நாங்கள் புறஜாதிகளுக்கும் பிரசங்கிக்கும்படி அந்யோன்ய ஐக்கியத்திற்கு அடையாளமாக எனக்கும் பர்னபாவுக்கும் வலதுகை கொடுத்தார்கள். இந்த வசனத்தை பார்க்கும்போது அப்போஸ்தலனாகிய பவுல் தூண்கள் என்று யாரோடு ஒப்பிடுகிறார் என்றால் யாக்கோபு, யோவான், பிற்பாடு பேதுரு என்று குறிப்பிடுவதை பார்க்க முடிகிறது.
ம். சரி. ம். சரி.
பேதுருவை தான் இங்கே கேபா என்று பதிவு செய்து வைத்திருக்கிறார். அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பன்னிரண்டு சீஷர்கள்ல மூணு நபரை திருச்சபையின் தூண்கள் என்று இவர் குறிப்பிடுவதை பார்க்க முடிகிறது.
ம். ம். சரி.
இதுல நம்ம என்ன கத்துக்கலாம்னா, தூண்கள் என்பது சத்தியத்திற்கு சாட்சியாக வாழக்கூடிய ஒவ்வொரு சீஷனையும் குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது.
ம். சரி.
அப்ப ஆசரிப்பு கூடாரத்தில் தேவனுடைய வீட்டில் தூண்கள் என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது அப்படிங்கிறத முதலாவதா நம்ம பார்த்தோம்.
ம். ம். ஆமா. ஆமா.
இன்னொரு பாடம் என்னவென்றால், நாமும் சத்தியத்திற்கு சாட்சியாக ஆண்டவருக்கு உத்தமமாக வாழும்போது அந்த தேவனுடைய திருச்சபையில் தூண்களாக இருக்கக்கூடியவர்களாக இருப்போம் என்ற அழகிய பாடத்தை நாம் இதன் மூலமாக கற்றுக்கொள்றோம்.
ம். சரி.
ஆமாவா இல்லைங்களா?
ஆமா.
ஆமா.
ம்.
இதை குறித்து ஒரு வாக்குத்தத்தமே ஆண்டவர் கொடுத்திருக்கிறார்.
சரி.
அந்த வாக்குத்தத்தத்தை வாசித்து நாம நிறைவுக்குள்ள போலாம். வாசிக்கட்டுமா?
வாசிச்சிடலாம்.
வெளிப்படுத்தல் மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வாக்கியம். ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனை என் தேவனுடைய ஆலயத்திலே தூணாக்குவேன், அதினின்று அவன் ஒரு காலும் நீங்குவதில்லை. இந்த வேத வாக்கியத்தை நீங்க பாத்தீங்கன்னா, யாரெல்லாம் பாவத்தை ஜெயம் கொள்ளுகிறார்களோ, யாரெல்லாம் சோதனையை ஜெயம் கொள்ளுகிறார்களோ அவர்களை பார்த்த ஆண்டவர் சொல்லுகிறார், ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனை என் ஆலயத்தில் தூணாக்குவேன் என்று சொல்வதை பார்க்க முடிகிறது.
ம். ம். சரி.
அதனால தூண்கள் என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் சத்தியத்தையும் குறிக்கிறது என்பதை பார்த்தோம்.
ஆமா.
பவுலுடைய எழுத்துக்களின்படி தூண்கள் என்பது ஆதிகால திருச்சபையின் சீஷர்களையும் குறிக்குது, நம்மையும் குறிக்குது என்பதை பார்த்தோம்.
ம். ம். ஆமா. ஆமா. சரி.
அதற்கேற்ற அழகிய வாக்குத்தத்தமும் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார்.
ம்.
ஜெயம் கொள்கிறவன் எவனோ அவனை என் ஆலயத்திலே தூணாக்குவேன் என்று சொல்லியிருக்கிறார்.
ம்.
இப்போ ஒரு சிந்தனைக்கான ஒரு கேள்வி ஒன்று கேட்க போறேன்.
சரி. ம்.
ஆஹ் நமக்கு சுற்றிலும் எத்தனை தூண்கள் இருந்தது?
அறுபது தூண்கள் பார்த்தோம்.
அறுபது தூண்கள் பார்த்தோம்.
ஆமா.
ஆசரிப்பு கூடாரத்தில் ஃபைவ் பிளஸ் ஃபோர் எத்தனை இருந்துச்சு?
ஒன்பது.
ஒன்பது.
ஆமா.
மொத்தம் எத்தனை தூண்கள் வருகிறது?
அறுபத்தி ஒன்பது தூண்கள்.
அறுபத்தி ஒன்பது தூண்கள் வருவதை பார்க்க முடிகிறது.
ஆமா.
ஆனா ஆண்டவர் எப்பொழுதுமே ஒரு விஷயம் செஞ்சா பூரணமா தானே செய்வாங்க, எழுபதுன்னு தானே செய்வாங்க.
ம். ஆமா. ம்.
வேதத்துல பாத்தீங்கன்னா ஏழு முறை மன்னித்தால் போதுமா என்று கேட்கும்போது ஏழு எழுபது முறை மன்னியுங்கள் என்று, அதுதான் மன்னிப்பின் பூரண வடிவம் என்று ஆண்டவர் சொல்வதை பார்க்க முடியுது.
எழுபது. ஆமா. சரி. ஆமா.
ஆனா இங்க பார்க்கும்போது ஆண்டவர் அறுபத்தி ஒன்பது தூண்கள் தான் வச்சிருக்கிறாங்க, எழுபதாவது தூணை காணோம்.
ம். ம்.
அப்ப ஆண்டவரை எங்க எழுபதாவது தூண், நீங்க எப்பயுமே இந்த மாதிரி இன்கம்ப்ளீட்டா இருக்க மாட்டீங்களே அப்படின்னு நம்ம யோசித்தோம் என்றால் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்கிறார், நாம் தான் அந்த எழுபதாவது தூணாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் ஆசைப்படுகிறார் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
சரி. ம். ம். விரும்புகிறாங்க. சரி. ம். சரி.
எப்படி இதை நான் சொல்றேன் அப்படின்னா, எபிரேயர் பதினோராம் அதிகாரம் நாற்பதாம் வாக்கியத்தில் அவர்கள் நம்மை அல்லாமல் பூரணராகாதபடிக்கு தேவன் விசேஷித்த நன்மையானதொன்றை நமக்கென்று நியமித்திருக்கிறார் என்ற அழகான வாக்கியம் இருக்கிறது.
ம். ம். சரி.
நாம் தூணாக மாறும்போது எழுபதாவது தூணாக ஆண்டவருடைய திருச்சபையில் நித்தியத்திற்கும் நிலைக்கும்படியாக சேர்த்து கொள்ளப்படுவோம்.
ம்.
அப்பொழுதே அது பரிபூரணம் அடையும் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம்.
சரி.
இந்த பதிவு பார்த்துக்கிட்டு இருக்கிற யாவரும் தூண்களாக மாற ஆண்டவர் அழைக்கிறார்.
ம்.
சத்தியத்துக்காக நிற்க வேண்டும், சத்தியத்திலே நிற்க வேண்டும் என்பதை நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஆவிக்குரிய பாடமாய் இருக்கிறது.
ம். ரொம்ப நன்றி சகோதரரே. ஆசரிப்பு கூடாரத்துல அந்த தூண்களை பற்றியதான ஒரு ஆச்சரியமான செய்தியை சொல்லிக் கொடுத்தீங்க. அநேக நேயர்களுக்கு இது ஒரு புதுமையான சத்தியமா இருக்குன்ட்டு நான் நம்புறேன். இதை பார்த்து இன்னும் ஆசரிப்பு கூடார சத்தியத்தை அவர்கள் இன்னும் ஆழமாக படிப்பார்கள் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அது வரைக்கும் தேவன் உங்களுக்கு கூட இருப்பாராக.
ஆமென் நண்பரே.
என்ன நேயர்களே, இந்த வேதாகம ஆச்சரியம், குறிப்பாக ஆசரிப்பு கூடாரத்தின் தூண்களை பற்றியதான இந்த ஒரு வெளிச்சம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்குன்ட்டு நான் நம்புறேன். இதே போல இன்னொரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் தேவன் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் இருப்பாராக. ஆமேன்.